சமீபத்தில் மறைந்த இளம் பாடலாசிரியர் நா. முத்துக்குமாரின் குடும்பத்தின் எதிர்காலம் குறித்து ஒரு சில ஊடகங்களிலும் நண்பர்களின் வட்டாரத்திலும் பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்டு வருகிறது. அனுதாபம் மற்றும் இரக்கம் ஆகியவை தங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளின் மனதை பாதிக்கும் வகையில் உள்ளதாகவும், இது குறித்து அனுதாபம் தங்களுக்கு தேவையில்லை என்றும், முத்துக்குமார் அவருடைய குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரத்தையும் நண்பர்களையும் சேர்த்து வைத்துள்ளார் என்றும், எனவே இது குறித்து யாரும் தவறாக பேச வேண்டாம் என்று முத்துக்குமாரின் சகோதரர் ரமேஷ்குமார் கடிதம் ஒன்றின் மூலம் கூறியுள்ளார். அவர் தனது கடிதத்தில் கூறியிருப்பதாவது: நண்பர்களே, அம்மா என்று அழைக்க தெரியாத வயதில் எங்கள் தாயை இழந்தோம். அதற்கு பிறகான ஒரு நிகழ்ச்சியில் பாவம் தாயில்லா பிள்ளைகள் என எங்களை பரிதாப பார்வை பார்த்ததை விரும்பாத எங்கள் தந்தை உறவினர்கள் ஒன்று கூடும் எல்லா விருந்து விசேஷங்களிலும் விபரம் தெரியும் வரையில் எங்களை தவிர்த்தார். அதே மனநிலையில் தான் நாங்களும் வளர்ந்தோம். இன்று காலம் அதே கொடூர மனநிலைக்கு எங்கள் பிள்ளைகளை தள்ளி இருக்கின்றது. எங்கள் பிள்ளைகள் மீதும் அந்த பரிதாப பார்வைகள் பார்க்கப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார்.